கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் சட்டமன்ற வளர்ச்சி அடைந்த பாரதம் மோடியின் உத்தரவாதம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களிடம் தேர்தல் வாக்குறுதி மனு பெருவிழா உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் அருள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் குமரவேல், மாவட்ட துணைத் தலைவர் சரவணன், கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாவட்ட தலைவர் சுந்தரராஜன், உளுந்தூர்பேட்டை நகர தலைவர் காந்தி, மாவட்ட செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மோடி வேண்டும், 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 மோடி வேண்டும், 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 மோடி வேண்டும். தமிழக பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்! மோடி.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! தமிழக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ், தமிழக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ், தமிழக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ், பாரத பிரதமர்.